இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம நவராத்திரி மூலமா நம்ம தொடர்ந்து 9 நாட்களாக நம்ம வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப எனர்ஜி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கு. நல்ல எனர்ஜெட்டிக்கா இத்தனை பேர் நம்ம காத்தால எழுந்து ஒரு நவராத்திரியில தியானம் பண்ணியிருக்கோம். ஞான நவராத்திரி ஞானங்களையும் தெரிஞ்சு கொண்டிருக்கோம். எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து 9 நாட்கள் இந்த ஃபர்ஸ்ட் முதல் நாள்ல இருந்து நம்ம யார் யார் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, முதல் நாள் பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு பார்த்தோம். பாலா அப்படின்னா சின்னது, சிறிய வயது, குழந்தை பருவம். இது நமக்கு உணர்த்தும் பாடம் என்னன்னா, குழந்தையிலேருந்தே நாம் தியானத்தை கத்துக் கொடுக்கணும், தியானத்தை சொல்லித்தரணும். அந்த குழந்தைகள் வந்து எப்பயுமே நம்ம வந்து சொல்லுவோம், செடிகளுக்கு எங்க தண்ணி விடுறோம்னா வேருக்கு தண்ணி விடுவோம் அப்படின்னு, பூக்கோ இலைக்கோ விட மாட்டோம். அதனால அந்த வேருக்கு தண்ணி விடுறது என்ன அப்படின்னு சொன்னா அதுக்கு தியானம் தான். நம்ம நிறைய விஷயங்கள் குழந்தைங்களை இருந்தே கத்துக் கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஞானத்தை பெற்றிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ரெண்டாவது நாள் பிரம்மச்சாரிணி துர்கா. இதெல்லாம் ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா, அவங்க எத்தனை பேருமே நம்மள மாதிரி இருந்து அந்த மாதிரி மாஸ்டர்ஸ் ஆயிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படி பிரம்மச்சாரிணி அப்படின்னாலே துர்கம் அப்படின்னா ரகசியம் அப்படின்னா அந்த ரகசியம் என்னன்னு நம்ம கிட்டயே இருக்கு. நம்ம வெளியில போய் தேடிட்டு இருக்கோம். நமக்குள்ள நம்ம பயணம் செஞ்சு துர்கை பிரம்மச்சாரிணி துர்கா வந்து எவ்வளவு அசுர சாதனை, ஒரு 500 வருடங்கள் தியானம் செஞ்சு சிவபெருமானை அடைந்தார். அதனால நம்மளும் வந்து நிறைய நேரம் தியான சாதனை, எந்த ஒரு விஷயமே சாதனை செய்யும் பொழுதுதான் நமக்கு வந்து அதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மூணாவது நாள் அன்னபூரண தத்துவம் அப்படின்னு, அன்னபூரணி என்ன உணர்த்துறது அப்படின்னா, நமக்கு அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், இந்த மூன்றுக்கும் தேவைதான் நமக்கு வந்து அந்த அன்னபூரணி தத்துவம். வெறும் பௌதீக உடலுக்கு மட்டும் அன்னம் அப்படின்றது கிடையாது. அந்த இது இருந்தாதான் பூரணமான நமக்கு அன்னபூரண தத்துவம் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நாலாவது நாள் காயத்ரி தேவி பார்த்தோம். காயத்ரி தேவி அப்படின்னு சொன்னாலே நமக்குள்ளே உள்ள இருளை அகற்றி ஒளியை மிளிரச் செய்வா, அகவிளக்கை ஏற்ற வேண்டும். இந்த நவராத்திரி காலகட்டத்துல நம்ம அத்தனை பேரும் நம்மளுடைய அகவிளக்கை ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஐந்தாவது நாள் நமக்கு வந்து லலிதா திரிபுர சுந்தரி பார்த்தோம். லலிதா சாந்தனா கோபம், இந்த கோபத்தில் அக்னியிலிருந்து கோபத்தில் வெளிப்பட்டு அந்த கோபம் குறையாததுனால் பூமியில் வந்து சாந்தநாயகியாக நிறைய நாள் பூமியில் வந்து தியானம் செஞ்சு சாந்தநாயகி அதுல இருந்து என்ன பண்ணணும்னா கோபத்தை இருக்கக்கூடாது, கோபத்தை குறைச்சிக்கணும், கொஞ்சம் கோபமே இல்லாம இருக்கணும். எது நடந்தாலும் நமக்கு வந்து அந்த கோபம் வந்து நம்மளுடைய ஆற்றலை வந்து இழக்க செய்யும். எவ்வளவு நேரம் தியானம் பண்ணாலும் இந்த கோபம் வந்து நிறைய இருக்கும் பொழுது அந்த எனர்ஜி லெவல் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும் அப்புறம் பார்த்தோம். அப்புறமா வந்து ஆறாவது நாள் லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாலே செல்வம் அப்படின்னு அர்த்தம். செல்வம் சொன்னா வெறும் பணம் மட்டும், சொத்து மட்டும், நிலம் இது மட்டும் கிடையாது. நமக்குள்ள இருக்கிற எத்தனை குவாலிட்டிஸும் நமக்கு அது எல்லாமே இருந்தாதான் அது செல்வம் அப்படின்னு அர்த்தம். அதுதான் லக்ஷ்மி தேவி அப்படின்னு. லக்ஷ்மி தேவி. ஆறாவது நாள் மகிஷாசுரமர்தினி. மகிஷாசுரனை அழித்ததால் மகிஷாசுரமர்தினி அப்படின்ற ஒரு பேர் வந்தது. அந்த என்ன நமக்கு என்ன அதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்ட தத்துவம் என்னன்னு கேட்டா, மகிஷாசுரன் நமக்குள்ள இருக்கிற அரக்கன், என்னென்ன விஷயம் நம்ம குணங்கள் இருக்கு, நம்ம கிட்ட இருக்கிற எல்லாற்றையுமே நம்ம வந்து இந்த நவராத்திரியில எல்லாத்தையுமே நம்ம அழிச்சுட்டு, நம்ம அந்த அழிக்கணும்னா என்ன பண்ணணும், அந்த அசுரனை நமக்குள்ள இருக்க அசுரனை அழிக்கணும்னா என்ன பண்ணணும்னா நிறைய நேரம் தியான சாதனை பண்ணும்பொழுது நம்மளும் மகிஷாசுர மர்தினி, நம்மளும் வந்து நமக்குள்ள அழிக்கணும். இது எல்லாமே தியான சாதனையால முடியும் அப்படின்னு நேத்து என்ன பார்த்தோம்னா சித்தாத்ரி துர்கே அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சரஸ்வதி. எல்லாருக்கும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்கள். சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, இது அப்படின்னா அப்படி அது இதை பத்தி நம்ம இன்னைக்கு அவங்க கிட்ட இருந்து என்ன ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சரஸ்வதி அப்படின்னாலே நமக்கு அத்தனை பேருக்கும் தெரியும் ஞானம். சொல்லுவாங்க சரஸ்வதி வந்து பாறை மேல இருப்பா அப்படிம்பாங்க. ஏன்னு கேட்டா பாறைக்கு வந்து ஒரு அழிவே இருக்காது. அதனாலதான் ஏன்னா அந்த கல்வி அந்த ஞானம் இருந்தா நம்ம கிட்ட எதையுமே நம்மளால வந்து நம்ம சாதிக்க முடியும். ஏன்னு கேட்டா அந்த ஞானம் இருக்கும் பொழுது ஒரு பாறை, அதுதான் சரஸ்வதி படங்கள். அந்த காலத்து சரஸ்வதி படங்கள் பார்க்கும்போது பாறை மேல உட்கார்ந்து இருக்கா மாதிரி இருக்கும். அது எதை உணர்த்துறது அப்படின்னு சொன்னா நம்மளும் ஆன்ம ஞானம் நம்ம நமக்கு ஃபுல் இருந்ததுன்னா அந்த ஆன்ம ஞானம் எப்படி கிடைக்கும்? தியானத்தாலதான் கிடைக்கும். சரஸ்வதினாலே நமக்கு வந்து நமக்கு எல்லாருக்கும் உடனே என்ன பண்ணுவோம், ஒரு வெள்ளை புடவையில தாமரை பூல நமக்கு வீணை வச்சுக்கிட்டு இதெல்லாம் தான் ஞாபகம் வரும். உடனே நம்ம சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொன்னா அன்னைக்கு சரஸ்வதி படத்தை வச்சு புக்ஸ் எல்லாம் வச்சு நமக்கு பூஜைகள் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அன்னைக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, இன்னைக்கு சரஸ்வதிக்கு ஒரு ரெஸ்ட், இன்னைக்கு படிக்க வேண்டாம் அப்படிலாம் சொல்லுவோம். இதெல்லாம் காலப்போக்குல வந்த ஒரு விஷயங்கள். அதனால ஒண்ணும் கிடையாது. நீ சரஸ்வதிக்கு பிடிச்ச நைவேத்தியமும் நிறைய பூஜைகள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நிறைய என்னென்ன வெள்ளை புடவை எல்லாம் கட்டி உங்களுக்கு அந்த ஒரு சரஸ்வதி பொம்மை இருந்ததுன்னா அதுக்கு அலங்காரம் பண்ணி நீங்க வந்து இப்படியே இதனால ஞானம் கிடைக்குமா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நாம் வந்து உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டா அந்த ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரஸ்வதி கிட்ட வந்து என்னென்ன இருக்குன்னா 4 கரங்கள் நமக்கு தெரியும். 4 கரங்கள்ல ஒரு கையில வந்து ஜபமாலை வச்சுருப்பாங்க, ஒரு கையில புக்கு வச்சுருப்பாங்க, 2 கைகள்ல வீணை வச்சுருப்பாங்க. இது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா ஜபமாலை எதுக்கு வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்கன்னு சொன்னா நமக்கு வந்து நமக்குள்ள இருக்க பியூரிட்டி அது வந்து அந்த ஜபமாலை உருட்டிக்கிட்டே நமக்கு செய்வாங்க. அப்ப கவனம் வந்து எதுல இருக்கும்னா அந்த இதுல இருக்கும். எல்லாரும் மந்திரங்கள் சொல்லும்பொழுது அந்த ஜபமாலை உருட்டிட்டு இப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா நமக்கு அது கைக்கு வந்து அந்த கவனம் இதுலயே இருக்கும், வேற கவனம் சிதறாதுன்னு. இது நமக்கு என்ன உணர்த்துதுன்னு சொன்னா நம்ம அந்த தியானத்தை நம்ம செய்ய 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 என்ன ஆகும்னா நல்ல ஒரு விஷயம் என்ன கேட்டா நமக்குள்ள நம்ம மனதை நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். நம்ம மனதை கண்ட்ரோல்ல வச்சுக்கும் பொழுது நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம விழிப்புணர்வு இருக்கும். செய்யற வேலைகள்ல வந்து ஒரு அந்தந்த வேலைகள்ல கவனம் அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது என்ன ஆகும்னு கவனம் சிதறாம இருக்கணும், மைண்ட்ஃபுல்னஸ் பிராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னா அந்த மாதிரி விஷயம் இதுதான் நமக்கு அதை உணர்த்துற விஷயம். அப்ப நமக்கு என்ன ஆகும், அந்த அமைதியா இருக்கும் பொழுது நம்ம எடுக்கிற முடிவுகள் வந்து நல்லா இருக்கும். நல்லா வந்து அந்த தியான ஸ்திதி. அப்ப என்ன ஆகும்னா நமக்கு எத்தனை பயம் இல்லாத போகும். நிறைய விஷயங்கள் இதுதான் வந்து அந்த தியானத்துக்கு நம்ம உணர்த்துறது. அமைதி, நிறைய நிறைய விஷயங்கள் இதுக்கு நிறைய தியான சாதனை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். புக்ஸ் கையில ஒரு புக்கு வச்சுட்டு இருப்பாங்க உடனே. அதனால வந்து இந்த புக் வச்சிருக்கிறதுனால நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தரமான புஸ்தகங்களை படிக்கிறோமா, நல்ல புக்ஸ்ன்னு சொன்னா நம்ம மேகசின்ஸ், தேவையில்லாத நியூஸ் பேப்பர்ஸ், நெகட்டிவான விஷயங்கள் இதெல்லாம் இல்லாம நிறைய நம்ம தரமான புக்ஸ், மகான்களின் புக்கு, நம்ம பத்ரிஜியோட புக்கு எக்கச்சக்கமா இருக்கு. எப்படி திருக்குறள் நமக்கு வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்றாப்புல நம்ம பத்ரிஜி புக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா எல்லாருமே ஒரு எவ்வளவோ புக்ஸ் இருக்கு நமக்கு பிஎஸ்எம்ல. அந்த பத்ரிஜி புக்ஸ் வாங்கி படிங்க. ஒருத்தர் வந்து அவ்வளவு அழகா எழுதியிருக்காரு, அதை ஒருத்தவங்க தமிழாக்கம் அவ்வளவு நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொன்னா நம்ம அதை பயன்படுத்திக்கணும். அதனால அதுதான் நம்ம உணர்த்துறது. பத்ரிஜி சொல்றதே தியானம் சுவாத்தியாயம் வரும்போது சுவாத்தியாயம் அப்படின்னு தரமான புக்கு, நம்ம தரமான புக்கை தேர்ந்தெடுக்கிறோமா, தரமான புக்ஸை படிக்கிறோமா, படிச்சதை நம்ம ஷேர் பண்றோமா. நமக்கு சுவாத்தியாய செஷன்ல எவ்வளவோ மாஸ்டர்ஸ் வந்து எவ்வளவோ புக்ஸ் கூட அந்த மாதிரி எல்லாருமே வந்து பண்ணலாம். எல்லாருமே இந்த ஆரம்ப நிலையில இருந்து வந்தவங்கன்றதுனால நம்மளும் வந்து நம்மளால வந்து மாத்திக்க முடியும் அப்படின்றதுதான் நமக்கு. அது என்னன்னு கேட்டா இன்னொன்னு வந்து நிறைய காரணங்களால நம்ம ஈகோ அப்படின்றதுல மாட்டிக்கிட்டு இருப்போம். நான் ரொம்ப கிரேட்டு, எனக்கு தெரியாதா, நான் நல்லா பேசுவேன், நீங்க பேசுறது தப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள். இது எல்லாமே நமக்கு வந்து மாறணும், மனதளவுல மாறணும் அப்படின்னு சொன்னா நிறைய புக்ஸ் படிக்க படிக்க எப்பயுமே இந்த மகான்கள் புக் படிக்கும்பொழுது என்னன்னு கேட்டா கத்துக்கிறதுக்காக தான் அந்த புக்ஸ். நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம அவங்க கிரேட் இவங்க கிரேட்டுன்னு சொல்லும் பொழுது அந்த மகான்களுக்கு வந்து சந்தோஷம் வராதான். அவங்க அந்த புக்கை படிச்ச உடனே நீ என்ன ஞானத்தை கத்துக்கிட்ட அப்படின்றது அது மட்டும்தான் வந்து வாழ்க்கையில வந்து நமக்கு உணரும். இது மட்டும்தான் நமக்கு கூட கடைசி வரை வரும். மற்ற இந்த உலகாய விஷயங்கள் எதுவும் நமக்கு வந்து இது என்ஜாய் பண்ணலாம். லைஃப் வந்துட்டோம், யாரும் வந்து காவி காவி கட்டிட்டு சன்னியாசியா போங்கன்னு சொல்லல, சம்சாரத்தில் நிர்வாணம் தான் சொன்னாங்க. இங்க இருந்துகிட்டே நம்ம ஞானத்தை ஏன்னு கேட்டா இது எதுவுமே இல்லைன்னு சொன்னா நம்ம எடுத்த உடனே நம்ம சன்னியாசியா உட்கார்ந்தோடனே எதையுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியாது. நம்ம குடும்பம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்தந்த ஒரு கணவன்ற ரோல்ல என்ன கத்துக்கிட்டோம், ஒரு மனைவின்ற ரோல்ல என்ன கத்துக்கிட்டோம், குழந்தைங்கன்ற இதுல என்ன நிறைய விஷயங்கள், சாதாரண விஷயம் கிடையாது மனித பிறவில.
இது அத்தனையும் நம்ம கத்துக்கணும். அப்படி இதுக்காக தான் நம்ம வர்றது. அதனால அங்க இருந்துட்டே குடும்பத்துல இருந்துகிட்டே நம்ம நல்ல தரமான புக்ஸ் படிச்சு அந்த குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி புக்ஸ் வாங்கி கொடுத்து இதுதான் அந்த புக் வச்சுக்கிறதுக்கான தத்துவம் அப்படின்னு இல்லையா. அதுக்கப்புறம் வந்து என்னன்னு இன்னொன்னு வந்து என்னன்னு கேட்டா வீணை. வீணை என்ன, எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்னா கலை. கலை வந்து அந்த நாதம், அந்த நாதத்துக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர் உண்டு. நீங்க அதனாலதான் வந்து என்னன்னு கேட்டா நம்ம மியூசிக் Meditation அப்படின்னு சொல்லி ஏன் வச்சிருக்கோம், அந்த இசையோட இணைஞ்சோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் டீப் மெடிடேஷனுக்கு போக முடியும். அதுதான் பத்ரிஜியோட ஃப்ளூட். நீங்க அந்த அவரோட ஃப்ளூட் நம்ம வாசிச்சோம்னா நம்ம எப்படி உட்கார்ந்து இருப்போம்னா அப்படியே அமைதியா எப்ப நம்ம கண்ணை திறக்கணும்னே தெரியாது, அந்த அளவுக்கு இணைவோம். அதனால இது எல்லாமே ஒரு இன்டர் கனெக்ட் உண்டு. நீங்க நல்ல புக்ஸ் படிக்கணும், நல்ல புக்ஸ் படிச்சா ஞானம் வரும். அதனால அப்புறம் இந்த மியூசிக் அப்படின்னு அதை உணர்த்துறதுக்காக தான் அந்த வீணை அப்படின்ற நாதம் வந்து சரஸ்வதி மிகப்பெரிய வீணை தெரியும் நமக்கு. அந்த வீணை வித்வான், வீணை அந்த அளவுக்கு ஒரு ஞானம் கொடுக்கக்கூடியது. அதனால மியூசிக் நிறைய கேளுங்க. மியூசிக் நீங்க வந்து சங்கீதம் தெரிஞ்சா, சங்கீதம் கத்துக்கிட்டீங்கன்னா தியானம் வந்து தொடர்ந்து நம்ம தியானம் வந்து சங்கீதத்தோட இணைஞ்சு தியானம் கத்துக்கலாம். சங்கீதத்தை தெரிஞ்சவங்களுக்கு எப்பயுமே தியான நிலையில இருப்பாங்க. ஏன்னா நீங்க பாட்டு பாடுறவங்க எல்லாம் பாருங்களேன், அவங்களுக்கு தாட்டு வேற எங்கேயும் இருக்காது. ஏன்னு கேட்டா உள்ளுக்குள்ளேருந்து அந்த ராகம், அந்த எம் எஸ் சுப்புலட்சுமி பாட்டோ, நித்யஸ்ரீ பாட்டோ, உன்னிகிருஷ்ணன் பாட்டோ, ஜேசுதாஸ் பாட்டு நீங்க கேட்டு பாருங்களேன். அவங்க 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 அப்படியே பாடும்பொழுதே நீங்க நேரா பாத்தீங்கன்னா பாடும்பொழுதே அவங்க அதுலயே லயிச்சு போயிருப்பாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு இது இயற்கையாவே தியான நிலையிலேயே இருப்பாங்க. ஏன்னா அந்த சங்கீதம் அப்படின்றது, அந்த சங்கீதம், அந்த பாட்டு, டான்ஸ், இது எல்லாமே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கத்துக் கொடுக்கணும். இன்னொன்னு வந்து நம்ம கூட பெரியவங்க கூட பாத்தீங்கன்னா எந்த வயசுலயும் கத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டா அவங்க உங்களுக்கு உள்ள நமக்கு எப்பயுமே நம்ம வந்து சந்தோஷமா இருக்கணும்னா அந்த கலைகள் கத்துக்கணும் அப்படின்றதுனாலதான் வந்து அந்த வீணை அப்படின்றது. அதுக்கப்புறம் அன்னப்பட்சி. அன்னப்பட்சி நமக்கு வந்து தெரியும். அன்னம், ஹம்சம், ஹம்சம் சொல்லுவாங்க, ஹம்சவாகினி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இவங்க வந்து சரஸ்வதியை வந்து ஹம்சவாகினி அப்படின்னு கூட சொல்லுவோம். ஏன்னு கேட்டா அன்னத்தின் மேல அந்த அன்னம் என்ன எதை உணர்த்துறது அப்படின்னு கேட்டா அன்னம் என்ன பண்ணும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அன்னப்பட்சி அப்படின்னு சொன்னா பாலும் தண்ணியும் சேர்ந்து வச்சா அந்த தண்ணியை தள்ளிட்டு பாலை மட்டும் குடிக்கும். அந்த ஒரு சக்தி அந்த அன்னப்பட்சிக்கு மட்டும்தான் உண்டு. அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா நம்ம அந்த மாதிரி ஒரு மிஷின் நமக்கு இருந்திருந்தா நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டா நம்மளுக்கு எதையுமே நம்மளால இது பண்ண கண்டுபிடிக்க முடியாது, பாலும் தண்ணி எதையுமே. ஆனா அன்னப்பட்சியால மட்டும்தான் அது முடியும். அப்ப நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில வந்து நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும், எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும், பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி நாம என்ன எடுத்துக்கணும்னு சொன்னா அது பிராக்டிஸ்ல தியான சாதனை வரும்பொழுது நமக்கு என்ன ஆகும்னா நம்ம ரொம்ப அழகா நமக்கு வந்து அந்த கெட்டதை தள்ளிட்டு நல்லதை மட்டும் எடுத்துக்கணும், நல்லதை மட்டும் யோசிக்கணும், நல்லதை மட்டும் செய்யணும். அந்த மாதிரி விஷயங்கள் தான் அன்னப்பட்சி அப்படின்னு சொல்லி உணர்த்துறது அதற்காகத்தான். அதே மாதிரி தாமரை எடுத்துக்கோங்க.
தாமரை சொல்லு எதுல எதுல முளைக்குது தாமரை சொல்லுங்க? சேற்றில் சொல்லுவாங்க இல்லையா, சேற்றில் முளைத்த செந்தாமரை அப்படிம்பாங்க. அந்த சேறு எவ்வளவு ஒரு சகதி எந்த அளவுக்கு இருக்கும், அதுல ஒரு தாமரை இருக்கும்போது நம்ம உலகத்துல எத்தனையோ கெடுதலான விஷயங்கள், எவ்வளவோ நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம அதுல இருந்து எப்படி செந்தாமரை போல எப்படி வெளியில வரும்? நம்ம பக்கத்துல எவ்வளவு கெட்டவங்க, எத்தனையோ கெட்ட குணங்கள் எவ்வளவோ அந்த சமுதாயத்துல எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். நம்ம வீட்டுக்கே யாராவது வராங்க, அவங்க நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, நமக்கு கோபம் வரும். என்ன உடனே நம்ம என்ன பண்ணுவோம்னா, அவங்க வந்து அந்த வைப்ரேஷன் வந்து நமக்கு அவசியம் இல்லை, நம்ம வந்து நம்மளோட எனர்ஜி ஏன் நம்ம லோ பண்ணிக்கணும்? நம்ம வந்து அவங்க வந்து ஒரு வாட்டி ஏதாவது திட்டிருப்பாங்க, அது மனசுலயே வச்சுட்டு இவங்க நிறைய வாட்டி, ஒரு வாட்டி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க, ஆனா 100 வாட்டி நம்ம அதை 10 பேர்ட்ட ஷேர் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா நம்ம கிட்டதான் வரும் அந்த எனர்ஜி. அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம கிட்டயே இருக்கும், சுத்தி சுத்தி சுத்தி. நம்ம அடுத்தது யார்கிட்டயாவது ஷேர் பண்ணுவோம். அது மாதிரி அவங்க எப்படி வேணா இருக்கட்டும், நம்மளோட எனர்ஜி லெவல் வந்து அவங்கள மாத்தணும். நமக்கு வந்து என்னன்னு கேட்டா அவங்களால நம்ம மாறக்கூடாது, ஒரு கெட்டவனால நம்ம வந்து கெட்டவங்களா மாறக்கூடாது, கெட்ட குணங்கள் நமக்கு வரக்கூடாது. ஆனா நம்மளுடைய வைப்ரேஷன், நம்மளுடைய எனர்ஜி நம்ம நல்லா வச்சுக்கிட்டோம்னா அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன இவ்வளவு எனர்ஜெட்டிக்கா இருக்காங்க, இவங்க என்ன பண்ணாங்க, அதனால வந்து நம்ம கேட்கணும் அப்படின்னு. நேத்து கூட நிறைய பேர் வந்திருந்தாங்க எங்க வீட்டுக்கு நவராத்திரிக்கு. அத்தனை பேரும் கேட்ட விஷயம் அப்படின்னா, எப்படி நீங்க எனர்ஜெட்டிக்கா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்க உட்காருங்க, நீங்க தியானம் பண்ணுங்க அப்படின்னு நிறைய இந்த 10 நாள்ல வந்து சந்தோஷமான விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு தியானம் இருந்துச்சு. வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா உட்கார வச்சு 10 10 நிமிஷம் தியானத்தை கத்துக் கொடுத்தோம். இந்த மாதிரி கத்துக் கொடுக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அவங்க நம்ம கிட்ட ஒரு சேஞ்ச் வரும்போது அவங்க கேக்குறாங்க, காத்தால இருந்து இவ்வளவு வேலைகள் நீங்க செய்யறீங்க, இவ்வளவு இது பண்றீங்க, எல்லா வேலைகளும் உங்களால எப்படி பண்ண முடியுதுன்னு கேட்கும் பொழுது நம்ம அடுத்தது என்ன சொல்லுவோம், தியானத்தாலதான். இந்த தியானத்தை என்ன சலிச்சுக்காம நம்மளால செய்ய முடியுது அப்படின்னு சந்தோஷமா. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து என்ன, எந்த ஒரு விஷயமே ஒரு சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழ்க்கையில பண்ணோம்னா அது அற்புதமாக இருக்கும், பிடிச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது. அதனால வந்து நம்ம அந்த அந்த மாதிரி வைப்ரேஷன் நம்ம வச்சுக்கணும். அதை உணர்த்துறதுக்காக அந்த தாமரைன்றதே நமக்கு வந்து இந்த வித சேற்றில் விளைந்த செந்தாமரை அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வந்து மாறணும் அப்படின்றத காட்டுறதுக்கு தான் நமக்கு வந்து இந்த தாமரை பூவை நம்ம தாமரை பூ அப்படின்னு சொல்லி காட்டுது. அதுக்குதான் அப்புறமா வந்து என்னன்னு கேட்டா, எப்பயுமே வந்து தியான நிலையில இருக்கணும். என்னன்னு கேட்டா, நம்ம வந்து நிறைய நேரம் எந்த வேலைகள் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சுவாசத்தை கவனிக்கணும்னு சொல்றோம். அட் the same time என்ன பண்ணா, அந்த சரஸ்வதி இந்த சரஸ்வதி பூஜை இன்னைக்கு வந்து நம்ம நிறைய அந்த அவங்களோடய கனெக்ட் ஆகி மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நம்ம நினைச்சுக்கிட்டே இருந்தோம். ஏன்னா நமக்கு அந்த நெகட்டிவ் கிட்ட போகாம நம்ம எப்பயுமே இருக்கும்பொழுது எப்பயுமே ஒரு தியான நிலையில இருப்போம். ஏன்னா நம்ம வந்து யாராலையும் நம்மளை வந்து நம்மளால மாத்த முடியாது அப்படின்னு சொல்லி இது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் தியானம், இந்த புக் ரீடிங், அந்த மியூசிக்கு, Meditation, இது எல்லாமே ஒரு இன்டர் கனெக்ட் ஆகும்போது அடுத்தது சர்வீஸ், இதை உணர்த்துவதும் நமக்கு வந்து இந்த ஞான நவராத்திரியில நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்வீஸ் நிறைய பண்ணணும். நிறைய நமக்கு வந்து ஒவ்வொரு சமுதாயத்திற்கு நம்ம என்ன செஞ்சோம், ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுடைய சாதனை அப்படின்றது தொடர்ந்து நம்ம அந்த சர்வீஸ்ன்றது நம்ம தொடர்ந்து செய்யணும். இது அத்தனையுமே வந்து இது எல்லாமே செய்யும் பொழுது இந்த சரஸ்வதி ஞானம் நமக்கு வந்து கண்டிப்பா வெறும் நம்ம வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு பூஜைகள் பண்ணோம், பிரசாதம் வச்சோம், இந்த சுண்டல் வைக்கலாமா, இந்த ஸ்வீட் வைக்கலாமா, அவங்களுக்கு இது பிடிக்கும், வர்றவங்களுக்கு தாம்பூலம், இது இப்படியே நம்ம எத்தனை நாளைக்கு போக முடியும்? மாறணும் இல்லையா? நமக்கு இதெல்லாமே கொண்டு வந்தது நவராத்திரி கொண்டு வந்தது அதோடைய தத்துவங்கள் நமக்கு வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். வெறும் 10 நாள் கொலுப்படி வச்சு நீங்க பூஜைகள் பண்ணும்பொழுது என்ன கிடைக்கும்? அதுல இருக்கிற ஒவ்வொரு தசாவதாரம் வச்சிருக்கோம்னா அந்த தசாவதாரத்துல இருந்து என்ன கத்துக்கிட்டோம்? ஒரு கிருஷ்ண லீலா வச்சிருந்தோம்னா கிருஷ்ணரை பத்தி என்ன கத்துக்கிட்டோம்? அது மாதிரி கிராமர் குகன் வச்சிருந்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் எப்படி கனெக்ட் ஆனாங்க? ராமர் சீதை வச்சிருக்கோம்னா அந்த சீதையோட இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருந்தோம். இதுக்கு இதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த வந்து இந்த நவராத்திரியை தவிர செலிப்ரேஷன் நல்ல ஒரு கொண்டாடலாம், சந்தோஷமா கொண்டாடலாம். இந்த சேம் டைம் இந்த ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இது வந்து சரஸ்வதி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிறைய நல்லா படிச்சவங்களை பார்த்து சரஸ்வதி கடாட்சம் இருக்கு இவங்களுக்கு அப்படிம்பாங்க. எப்படி கிடைச்சது அப்படின்னு சொன்னா அந்த சரஸ்வதி கடாட்சம் அப்படின்றது என்னன்னா நம்ம இத்தனை விஷயங்களும் நம்ம ஞானத்தை கத்துக்கும் பொழுது அந்த அதனாலதான் நம்ம நிறைய அந்த குழந்தைங்களுக்கு தியானத்தை சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த மெமரி பவர் ஜாஸ்தி ஆகும்போது அந்த சரஸ்வதி அந்த படிப்பு அப்படின்றது ரொம்ப நல்லா வரும். ரொம்ப நல்லா வரும்பொழுது அவங்களுக்கு கரெக்டா அதுலயே இருக்கும் கவனம். அந்த கவனம் இருக்கும் பொழுது அவங்க ஒரு மேல்நிலைக்கு வர்றதுக்கு நம்ம தியானம் தான் வந்து உதவி புரியும் அப்படின்னு. சரஸ்வதி வந்து எப்படி இந்த பிரம்மாவோட மனைவி அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. பிரம்மனோட சிருஷ்டி எந்த ஒரு வேலைகளுக்குமே நமக்கு தெரியும். நம்மளுடைய இந்த உலக பௌதீக வாழ்க்கையில கூட எந்த ஒரு வேலைக்குமே ஒரு கணவனுக்கு பக்கத்துல ஒரு மனைவி, ஒரு துணைவி, அதுதான் துணைவி அப்படின்னு சொல்லுவோம். அந்த துணைவி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அந்த துணைவி அப்படின்னு சொல்லும்போது யாரு அப்படின்னு சொன்னா பிரம்மாவுக்கு சரஸ்வதி துணையா இருந்தாங்க. அவங்க சிருஷ்டி வேலைகளுக்கு அத்தனைக்கும் துணையா இருந்தது வந்து என்னன்னு கேட்டா சரஸ்வதி தேவி இருந்தாங்க. சரஸ்வதி தேவி என்னன்னு கேட்டா புத்தி, விவேகம், விஞ்ஞானம் இந்த 4 சைத்தன்யத்துடன் இணைஞ்சிருந்தாங்க. அந்த இணைஞ்சிருக்கும்போது இந்த 4 சைத்தன்யத்துடன் நாமளும் இணையணும்னு சொன்னா நமக்கு வந்து புத்திக்கு என்ன பண்ணணும்னா நல்ல விஷயங்கள் நம்ம யோசிக்கணும், நல்ல விஷயங்கள் நம்ம வந்து நல்ல புக்ஸ் படிக்கணும். விவேகம் சொல்லும்போது நம்ம அதை வாழ்க்கையில உபயோகப்படுத்துறோமா, நம்ம ஒவ்வொன்றும் இது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். விவேகம் என்ன, அந்த சைத்தன்யத்துடன் கலக்கணும்னு சொன்னா நம்ம என்ன கத்துக்கணும் அப்படின்னு சொன்னா விவேகம் அப்படின்னு சொன்னா நான் தியானம் மட்டும் பண்றேன், சரி நீங்க புக்ஸ் படிக்க சொல்றீங்க புக்ஸ் படிக்கிறேன், சத்சங் அட்டன் பண்ண சொல்றீங்க அட்டன் பண்றேன், அதுக்கப்புறம் என்ன மாறி இருக்கும்? இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நான் தியானம் பண்றேன், ஆனா திருப்பி நான் நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னு தியானத்துக்கும் நான்வெஜ்ஜுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க இருக்கீங்களா? அதுக்கப்புறம் திருப்பி நீங்க காசிப்ஸ் பேசுறீங்களா? திருப்பி யாரை பார்த்தாலும் பராமப்படுறீங்களா? திருப்பி வந்து தியானத்தை யாருக்கும் சொல்லித்தராம இருக்கீங்களா? திருப்பி தியானத்தை நிறைய நேரம் பண்ணாம இருக்கீங்களா?
இப்ப வந்து 3 hours பண்ணுங்க. பத்ரிஜி சொன்னது 3 + 2 + 1 வரும். 3 மணி நேரம் தியானம் பண்ணுங்க, 2 மணி நேரம் புக்ஸ் படிங்க, 1 மணி நேரம் சத்சங் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், டைம் இல்லை அப்படிமோ. எல்லாருக்குமே டைம் இருக்கு. அதனால இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யறோமா வாழ்க்கையில வந்து நம்ம எந்த ஒரு விஷயமே நல்லா படிக்கிறோம், படிச்சுட்டு என்ன பண்றோம், எதுக்கு உபயோகிச்சுக்கிறோம், வாழ்க்கையில நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம உபயோகிச்சுக்கிறோம். அந்த மாதிரி ஒரு பாட்டு நிறைய கத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா யாருக்காவது சொல்லி இது மாதிரி இருக்கும்போது தியானத்தை நம்ம தொடர்ந்து பண்ணும்பொழுது நம்ம அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம், அதுல இருந்து எப்படி வெளியில வந்தோம், நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் விவேகமான ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம யோசிக்கிறோமா, தேவையில்லாத பேசுறோமா, பேசுற வார்த்தைகள் வந்து அதுக்கப்புறம் அது பேசுற வார்த்தைகளுக்கு உயிர் இருக்கு. அப்ப அந்த வார்த்தைகள் எப்படி இருக்கணும், கரெக்டா, அளவா, மிதமா, என்ன என்ன பேசணுமோ அதுதான். யோசனைகள் கூட யுக்த ஆலோசனா அப்படிம்பாங்க. என்னன்னு கேட்டா அந்த யோசனைகள் கூட நம்ம வந்து கம்மியா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த எண்ணங்களை கம்மி பண்ணிட்டு வரணும். சாதாரணமாவே நீங்க தியானத்தை இருக்கிறத விட சாதாரண இருக்கும்பொழுதே தேவையில்லாத யோசனைகள், யாரை பத்தியோ யோசனைகள் இருக்கும், இல்லைன்னா நடக்கக்கூடாத விஷயங்கள் நடந்தே ஆகணும் நமக்கு, அது தெரியும் நமக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அப்படி தூக்கி போட்டுட்டு அந்த விவேகத்தை நம்ம வந்து என்ன கொண்டு வந்தோமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து கலைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது கலைகள்னா ஒவ்வொருத்தர்கிட்டேருந்து ஒவ்வொரு ஆர்ட் இருக்கு. நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா அந்த மூளை வந்து நம்ம இறக்குற வரை நமக்கு வேலை செய்யுமா, ஆனா நம்ம என்ன பண்ணிடுவோம்னா கம்மி பண்ணிடுவோம். எனக்கு வயசாச்சு, எனக்கு ஞாபகம் வருது, அப்ப மைண்ட்ல எங்க போடுறோம், இனிமேல் கத்துக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன், நிறைய டைம் இருக்கும் எல்லாருக்குமே. இன்னும் கேட்டீங்கன்னா ஒரு ஆஃப்டர் 50-60க்கு அப்புறம் எக்கச்சக்கமான டைம் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா ஏதாவது கத்துக்கலாம். நமக்கு வந்து என்ன ஆகும்னா ஒரு 4 பேரை பார்க்கும்போது மைண்டு நல்லா ஃப்ரீயா இருக்கும். ஒரு சின்ன விஷயங்கள் கத்துக்கிட்டோம்னா நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா என்ன பண்ணிடுவோம், எனக்கு என்னமோ வயசாச்சுன்னு சொல்லி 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 என்ன பண்ணுவோம், அப்படியே அமைதியா உட்கார்ந்து அந்த வாட்ஸ்அப்பை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது என்ன ஆகும்னு சொன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் லோவாயிட்டே போகும். இன்னும் கொஞ்சம் முகத்தை பார்த்தாலே ஒரு வயோதிகம் தெரியும். உண்மையிலே எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருப்பாரு, நான் சொல்லியிருப்பேன் எல்லாருக்கிட்டையும் நினைக்கிறேன், அவர் 90 years young அப்படிம்பாரு. I am 90 years young அப்படிம்பாரு, 90 years ஓல்டுன்னு சொல்ல மாட்டாரு. அப்ப என்னன்னா வயதுன்றது ஒரு வந்து ஒரு எண்ணிக்கை, அவ்வளவுதான். அதனால நம்ம நாமளே அத்தனை விஷயங்களும் நம்ம ஸ்டோர் பண்ண விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் நீங்க அந்த வயசுக்கு அப்புறம் நிறைய தியானம் பண்ண நமக்கு டைம் கிடைக்கும்ல, இப்ப நிறைய தியானம் பண்ணுவோம். எல்லாராலையும் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம். ஒரு ஜூம்க்கு ஹோஸ்டா இருக்கலாம், ஒரு சின்னதாவது அந்த ஏதாவது எழுத்து டிரான்ஸ்லேட் பண்ணணும்னா பண்ணி தரலாம், ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும்னா பண்ணி தரலாம். தியானம் இந்த மாதிரி சின்ன சின்ன நம்மளா செய்யணும். யாரும் வந்து நம்மளை இந்த PSSMல யாரும் வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்றது கிடையாது. இதை செஞ்சுதான் ஆகணும், அதை செஞ்சுதான் ஆகணும். யாரும் அவங்கவுங்களுடைய முன்னேற்றத்திற்காக. இப்ப நான் என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா 10 நாள் செய்யும் போது முடியாதுன்னு சொன்னா யாரும் ஒண்ணும் சொல்ல போறது. ஆனா இந்த 10 நாள் இந்த 10 அம்மன்களோட இதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படின்னு கேட்டா அந்த நமக்கு கிடைச்சது அந்த சப்ஜெக்ட். அப்ப யாருக்கு இம்ப்ரூவ்மெண்ட்? நமக்கானது இம்ப்ரூவ்மெண்ட். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி விவேகத்தோட இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும் பொழுது இந்த மாதிரி கலைகளை நம்ம வளர்த்துக்கணும். இந்த மாதிரி கலைகள் இது எல்லாமே நம்ம வளர்த்துக்கும் பொழுது என்னன்னு கேட்டா சரஸ்வதியை நினைச்சு நிறைய நேரம் நம்ம வந்து தியானத்தை பண்ணணும். இந்த சரஸ்வதி ஞானத்தை பண்ணணும்னு சொன்னா தியான சாதனை மட்டும்தான். இன்னைக்கு நிறைய நேரம் எல்லாரும் தியானம் பண்ணுங்க, மிதமான ஆகாரம் சாப்பிடுங்க, நிறைய நேரம் பேசாதீங்க, கொஞ்சம் மௌனம் இருங்க. நிறைய எப்பயுமே இந்த மௌனத்தை நம்ம அப்படியே பிராக்டிஸ்ல கொண்டு வந்தோம்னா நம்ம 100 பேர் பேசிட்டு இருந்தா கூட நம்ம அமைதியா இருப்போம். இது அத்தனையும் வேணும்னா நமக்கு வந்து சரஸ்வதியோட ஞானம் வேணும்னா தியானம் பண்ணணும். அடுத்தது ஆயுத பூஜை. இன்னைக்கு அதுவும் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். உலகம் பூரா ஆயுத பூஜை, விஜயதசமி, இந்த சரஸ்வதி பூஜை ரொம்ப எல்லாரும் கொண்டாடுவாங்க இந்தியா பூரா. என்னன்னு கேட்டா ஆயுதங்கள். உடனே நம்ம என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா நம்ம காரு, நம்மளுடைய சைக்கிள், பைக்கு எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி நிறைய இது என்ன எதை கொண்டு வருதுன்னு சொன்னா ஒரு வந்து ஒரு நன்றி உணர்தல். நம்ம கார் நம்மளை இத்தனை நாள் நம்மளை வந்து எவ்வளவோ நமக்கு வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம், நமக்கு வந்து யூஸ் ஆச்சு, பைக்கு யூஸ் ஆச்சு, இது எல்லாமே வந்து எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், இதை நல்லா பொட்டு வச்சு எல்லாம் பண்ணுனா அதுக்கு ஒரு மரியாதை செய்வோம். அந்த மரியாதை ஏன் செய்யறோம்னா அதோட முக்கியத்துவம் இது வந்து உணர்த்துறது என்னன்னு கேட்டா நம்ம எல்லாருக்குமே அந்த ஒரு நன்றி உணர்வு, அந்த நன்றி உணர்வு கிராட்டிடியூன்றது இருக்கணும் அப்படின்னு அந்த மரியாதை செய்யும் போது அந்த முக்கியத்துவம், அந்த முக்கியத்துவம் எதனால வந்தது அப்படின்னு சொன்னா நமக்கு அத்தனையுமே நமக்கு உபயோகப்படுத்தணும். ஒரு நாள் அது இல்லைன்னா நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்றது. அது மாதிரி விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய கலப்பை ஏர் இது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது நம்ம வந்து அந்த பூஜைக்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கணும். அவங்க வந்து வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டா அவங்க எல்லாமே பழக்கத்துல வந்தது. ஆனா நம்ம வந்து என்ன புரிதல், நம்ம தியானம் பண்ற புரிதல் என்னன்னா நன்றி உணர்வு. நம்ம வந்து அந்த நன்றி உணர்வோட நம்ம வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம இன்னைக்கு நன்றி உணர்வு அப்படின்றது இதுதான் வந்து இந்த ஆயுத பூஜைக்கு வந்து நம்ம வச்சுக்கிறது வந்து என்ன, நம்ம வந்து வெறும் ஆயுதங்கள் கத்தி கரு இது கத்திரிக்கோல் எல்லாத்தையும் வச்சு பூஜைகள் பண்ணுவோம், அது கிடையாது. அது அதோட அர்த்தம் என்ன, தத்துவம் என்னன்னு கேட்டா எல்லாத்துக்குமே வாழ்க்கையில வந்து முக்கியம். ஏன்னா ஒண்ணு இல்லைன்னா நம்மளால முடியாது. அப்ப அதுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லணும்னா இதெல்லாம் தான் இதுக்காக நன்றி உணர்தலும் முக்கியத்துவம் இதெல்லாத்துக்கு தான் ஆயுத பூஜை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப என்னாச்சு, ஒரு ரோடே பொல்யூட் பண்ணிட்டு ஒரே பாட்டு பாட்டு பாட்டு, ஒரு சினிமா பாட்டு, அதுவும் ஆட்டோக்காரங்க வந்து எப்ப வேணா கொண்டாடுவாங்க. ஒரு வாரம் கழிச்சு கூட என்னைக்கு கொஞ்சம் சீப்பா கிடைக்குதா எல்லாம் அன்னைக்கு கொண்டாடுவாங்க. இது எல்லாமே ஒரு மாறணும். அதனால நம்ம அடுத்தது என்ன பண்ணுவாங்க, அது எல்லாத்தையும் பண்ணிட்டு அவங்களுக்கு என்ன ஃபீஸ்ட்ன்னு சொன்னா அடுத்து நான்வெஜ் சாப்பிட்டுன்னு இருப்பாங்க. இது எதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. வாழ்க்கை வந்து அமைதியா இருக்கணும், அற்புதமா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னா அந்த சரஸ்வதி ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். அந்த தியானத்தை வந்து நம்ம கண்டினியூ பண்ணும்பொழுது வாழ்க்கை அமைதியாக இருக்கணும், அற்புதமாக இருக்கணும்னா நமக்கு வந்து தொடர்ந்து தியான சாதனை மட்டும்தான். இப்ப நல்ல ஒரு ஸ்டோரி சொல்றேன் கேட்டுக்கோங்க. அமைதி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சட்டுன்னு ஞாபகம் வந்தது. அமைதி அப்படின்னா எப்படி அமைதியா இருக்கிறது?
ஏன்னா நம்ம வந்து பழக்கத்துல வந்து உணர்ந்துட்டோம், நிறைய ஸ்டோர் பண்ணி பண்ணி நிறைய இது விஷயங்கள், எதை பார்த்தாலும் ஒரு டென்ஷன், எதுக்கு எடுத்தாலும் ஒரு அமைதி. நம்மள பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காகவும் நம்ம வந்து அமைதியை இழப்போம். அவங்க எல்லாமே நம்ம மைண்ட்ல போட்டுக்கிறோம். நம்ம வந்து வாயில சொல்லுவோம் எனக்கு தேவையில்லை, நான் தலையிட மாட்டேன், வாய் தான் சொல்லுவோம். ஆனா மைண்ட்ல வந்து யோசிச்சுட்டு இருப்போம். மைண்டை நம்ம எப்பயுமே அமைதியா வச்சுக்கிறோமா அப்படின்றதுக்காக தான் ஒரு அரசர் வந்து ஒரு ஓவிய போட்டி வச்சார். என்ன வச்சாருன்னு சொன்னா, அமைதி, அமைதியா யார் யார் இருக்கிறீங்க, அந்த அமைதியை கொண்டு வரணும், எப்படி இருந்தாலும் அந்த அமைதியை பற்றி ஒரு ஓவியம் அப்படின்னு சொன்னாரு. சொல்லும்பொழுது எல்லாரும் ஒரு அமைதி என்னன்னு கேட்டா, ஒருத்தர் வந்து சந்தோஷம், அமைதி இதெல்லாம் எங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு, அனௌன்ஸ் பண்ணாரு. உடனே ஒருத்தவங்க நிறைய ரோஜா தோட்டம், அப்படியே டிராயிங் எல்லாமே ஓவியம் எல்லாம், அந்த தோட்டம் அது அழகழகான கலர் கலரான ரோஜா மலர்கள் அப்படியே ஒரு ஒரு டிராப் தண்ணீர் துளி அப்படிலாம் வச்சிருந்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஒரு குழந்தை சிரிக்கிறது, குழந்தை சிரிக்கிறத பார்த்தோன்னே நமக்கு சந்தோஷம் வரும்ல, குழந்தை சிரிப்பு, நிறைய குழந்தைகள் இது மாதிரி. இன்னொருத்தவங்க இந்த என்ன போற நிறைய பறவைகள், நல்ல அந்த பறவைகளோட இது எல்லாமே போட்டிருந்தாங்க டிராயிங். ஒவ்வொருத்தரும் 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 ஒவ்வொரு விதமான ஓவியம் வச்சாங்க. கடைசியில் எல்லாத்தையுமே அரசர் பார்த்துட்டு வந்தார். கடைசியில ஒரு ஓவியம் இருந்தது. என்னன்னு கேட்டா, பெரிய ஒரு மலை, நல்ல இடி மின்னலோட மழை, அப்படியே அந்த மாதிரி ஒரு மழை கொட்டுது அந்த பாறைகளுக்கு நடுவுல, அந்த மலைகள் பக்கத்துல. அதுல வந்து ஒரு மரம், அந்த மரம் எப்போ ஒடிஞ்சு விழுவோம் அப்படின்றது தெரியாது. அந்த இடத்துல ஒரு குருவி உட்கார்ந்து தான் குஞ்சுகளுக்கு இது உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. அது வந்து அந்த என்ன எந்த நேரமும் அந்த குருவி கூடு உடையலாம், அந்த வந்து அந்த மரம் வந்து முறிந்து விழலாம், அந்த மாதிரி ஒரு ஓவியம். அவருக்கு வந்து ரொம்ப இதாச்சு. அப்போ வந்து என்ன பண்ணாருன்னு சொன்னா, அந்த அந்த ஒரு இதுக்கு வந்து பரிசு கொடுத்தார். பரிசு கொடுத்த உடனே அந்த ஓவியனை கூப்பிட்டுக்க எல்லாருக்கும் ஒரே கோவம். என்னன்னு கேட்டா, என்ன இதுக்கு கொடுத்திருக்காரு, இதுல என்ன இது அமைதியா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்களேன், மழை கொட்டுது, இடி, எங்க இவ்வளவு நல்ல சேஃப்டியா இருக்கும், எங்கேயாவது இடி விழுந்தாலும் நமக்கு ஒரு பயம் வந்துரும், ஒரு அமைதி இல்லாம ஒரு சந்தோஷமா, ஐயோ இந்த இடி எங்கேயாவது விழுந்துருச்சோ, இந்த மழை எங்கேயாவது விழுந்துருச்சோ, அந்த மரம் எங்கேயாவது விழுந்துச்சோ, நம்ம நாளைக்கு டிராபிக் ஆச்சு எப்போ, இப்படிதான் இருப்போம். ஆனா நமக்கு வந்து அந்த எப்படி அந்த இதனால அப்படின்னு சொல்லி அந்த ஓவியரை கூப்பிட்டு கேட்டாங்க, இதுல என்ன அமைதின்னு கண்டுபிடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன சொல்றாருன்னு சொன்னா, எந்த நேரத்திலையும் அமைதியா இருக்கணும். அந்த மாதிரி அந்த அந்த குருவி வந்து அந்த இதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னா, அமைதின்றது எப்படி கிடைக்கும்னா, எந்த நேரத்திலயும் சந்தோஷம் இருக்கும், எந்த நேரத்திலயும் அமைதி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இதை உணர்த்துறதுக்காக தான் இந்த ஓவியம் அப்படின்னு சொல்லி. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னா, நம்மளும் நிறைய நேரம் தியான சாதனையை செய்ய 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 என்ன ஆகும்னா, எந்த நிலையிலும் அடுத்த நிமிஷம் உயிர் போறதுன்னு சொல்லும் பொழுது நாம் சந்தோஷமாக இருப்போம். ஏன்னா போனா திருப்பி தான் வரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இடியே விழுந்தாலும் நம்ம அமைதியா இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். இது எல்லாமே எப்படி முடியும்னா தியான சாதனையினால் மட்டும்தான் முடியும். அதனால தொடர்ந்து நம்ம நிறைய நேரம் தியானம் பண்ணுவோம். தியானத்தினால் ஞானம், ஞானத்தினால் முக்தி. இது ஞான நவராத்திரி. இதுதான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்ததற்கு மிக்க நன்றி. Thank you all. Thank you so much.